ஒடுகத்தூரில் கெங்கையம்மன் கோவில் சிரசு திருவிழா நேற்று நடைபெற்றது. முன்னதாக நேற்று முன்தினம் அம்மனுக்கு கூழ்வார்த்தல் பொங்கல் வைத்து சிறப்பு பூஜைகள் நடத்தப்பட்டது. தொடர்ந்து நேற்று காலை ஆறு மணி அளவில் கெங்கையம்மன் சிரசுக்கு சிறப்பு அலங்காரம் செய்யப்பட்டு ஆயிரக்கணக்கான பக்தர்கள் மத்தியில் தாரை தப்பட்டை முழங்க அம்மன் சிரசு ஊர்வலமாக சென்றது. அப்போது பக்தர்கள் ஆடு கோழிகளை பலியிட்டு அம்மனுக்கு நேர்த்தி கடனை நிறைவேற்றினர். ரூபாய் நோட்டு மாலை, மலர் மாலை அணிவித்து பக்தர்கள் வழிபட்டனர். வழிநெடுகிலும் தேங்காய் உடைத்தும் கற்பூரம் ஏற்றியும் அம்மனை வழிபட்டனர். மேலும் சிறியவர்கள் முதல் பெரியவர்கள் வரை ஏராளமானோர் சிலம்பாட்ட பொய்க்கால் குதிரை நெருப்பு வளையம் சுருளாடி அசத்தினர். காலை ஆறு மணிக்கு தொடங்கிய ஊர்வலம் பதினொன்று மணிக்கு கோவிலை அடைந்தது. அங்கு ஊஞ்சலில் அம்மன் சிரசு வைத்து தாலாட்டு நிகழ்ச்சி நடந்தது. தொடர்ந்து கோவிலை மூன்று முறை வலம் வந்து அம்மன் சிலை மீது சிரசு பொருத்தப்பட்டது. இதில் ஒடுக்கத்தூரை சுற்றியுள்ள பகுதிகளில் இருந்து ஏராளமான பக்தர்கள் கலந்து கொண்டு வழிபட்டனர். திருவிழாவில் கலந்து கொண்ட நந்தகுமார் எம் எல் ஏ பக்தர்களுக்கு அன்னதானம் வழங்கினார். வேப்பங்குப்பம் இன்ஸ்பெக்டர் நாகராஜன் தலைமையில் போலீசார் பாதுகாப்பு பணியில் ஈடுபட்டனர். அதேபோல் பேர்ணாம்பட்டு பஸ் நிலையத்தில் உள்ள திருப்பதி கெங்கையம்மன் திருவிழா நடந்தது. முன்னதாக கெங்கையம்மனுக்கு சிறப்பு அபிஷேக ஆராதனையுடன் கூழ் ஊற்றுதல் மற்றும் பொங்கலிடுதல் நிகழ்ச்சி நடந்தது. ஆச்சாரி வீதியில் உள்ள காமாட்சி அம்மன் கோவிலிருந்து தொடங்கிய கெங்கையம்மன் சிரசு ஊர்வலத்தை அமல விஜயன் எம் எல் ஏ தலைமை தாங்கி தொடங்க வைத்தார். நகரமன்ற தலைவர் பிரேமா வெற்றிவேல், நகர திமுக செயலாளரும் நகரமன்ற துணைத் தலைவருமான ஆலியார் ஜுபேர் அகமது ஆகியோர் முன்னிலை வகித்தனர். ஒன்றிய திமுக செயலாளர் ஜனார்தனன், தலைமை செயற்குழு உறுப்பினர் விஜயகுமார் உள்ளிட்ட பலர் கலந்து கொண்டனர். சிரசு ஊர்வலம் நையாண்டி மேளதாளத்துடன் நகரின் முக்கிய வீதிகள் வழியாக சென்று நேற்று மாலை பஸ் நிலையத்தில் உள்ள திருப்பதி கெங்கையம்மன் கோவிலை அடைந்ததும் அம்மன் உடலில் சிரசு பொருத்தப்பட்டு திருக்கல்யாணம் நடந்தது. திருவிழாவில் பேர்ணாம்பட்டு மற்றும் சுற்றுப்புற கிராமங்களை சேர்ந்த ஆயிரக்கணக்கான பக்தர்கள் கலந்து கொண்டு அம்மனை தரிசனம் செய்தனர். திருவிழாவில் இஸ்லாமிய பிரமுகர் ஒருவர் பக்தர்களுக்கு சாக்லேட்டுகள் வழங்கினார். திருவிழாவில் பல வண்ண வானவேடிக்கை நிகழ்ச்சிகள் நடந்தது. திருவிழா ஏற்பாடுகளை திருவிழா கமிட்டி தலைவர் ராஜவேலு, அறங்காவலர் குழு தலைவர் மீனாட்சி சுந்தரம், திருவிழா கமிட்டி உறுப்பினர்கள் பொற்கை பாண்டியன், சரவணன், கங்காதரன், வெங்கட் கோவிந்தராஜ் உள்ளிட்டோர் செய்திருந்தனர்.